உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இன்னும் சில பேர் எங்களுக்கு சோத்துக்கே இங்கே வழி இல்லை, நீங்கள் வேறு வந்து காமம் எங்கெங்க வயிறு ரொம்பனா தாங்க காமம் வரும்னு சொல்கிறீங்க. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு கடன் மூலமாக யோகம், வழக்கு பைசலாகுது, நோய் நொடிகள் தீருது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி உழைச்சதுக்கு இப்போ பணம் வருது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உழைச்சதுக்கு இப்போ பணம் வருது. இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னா சும்மாவா? வாய் மாத்திரம் கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும், இல்லைனாக்கா எல்லாமே கெட்டு போகும். எச்சரிக்கை. கணவன் மனைவி பிரிவினை வந்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துகிற காலகட்டம், வழக்குகளில் மீண்டும் மறுபரிசீலனை செய்யக்கூடிய காலகட்டம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மாசி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஒன்பது ஐம்பத்தி நாலு P M முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஆறு நாற்பத்தி ஒன்பது P M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு வந்து ஐயோ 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 ஐயோ, அதாவது மூளை ஃபுல்லாக காமம் தலைக்கேறி போயிருக்கு சாமி. ரத்தம் வந்து புத்தி சத நாடி நரம்பு. இன்னும் சில பேர் எங்களுக்கு சோத்துக்கே இங்கே வழி இல்லை, நீங்கள் வேறு வந்து காமம் எங்கெங்க வயிறு ரொம்பனா தாங்க காமம் வரும்னு சொல்கிறீங்க. அப்படி வயிறு ரொம்பாதவனுக்கு கூட காமம் வரும், அந்த மாதிரி நேரம் இருக்குது. புரியுதா? அப்போ வயிறு ரொம்பனவனுக்கு எப்படி இருக்கும் பார்த்துக்குங்க. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு கடன் மூலமாக யோகம், வழக்கு பைசலாகுது, நோய் நொடிகள் தீருது. அந்த நோய் நொடிகளை தீர்வதற்கான வேலையை பார்க்குறீங்க. போ, டாக்டர் கூப்பிட்டு சொல்லிட்டான், வேறு பார்ட்ஸ்லாம் இப்படி இருக்குது, போய் பார்த்துக்கோ. ரைட். இதுதான் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு இருக்கின்ற அமைப்பு அமைப்பு அமைப்பு. எங்கேயோ இடி அடித்தா எங்கேயோ மழை பெய்யுது, அப்படி இருக்குது. எப்போவோ உழைச்ச உழைப்புக்கு இப்போ பணம் வருதுயா சாமி. இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி உழைச்சதுக்கு இப்போ பணம் வருது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி உழைச்சதுக்கு இப்போ பணம் வருது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உழைச்சதுக்கு இப்போ பணம் வருது. இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னா சும்மாவா? வேலை நிறைய வருதுங்க இந்த மாதம் சுவாமி. வேலை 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 வேலை, ஆம்பளைக்கும் வேலை, பொம்பளைக்கும் வேலை, பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேலை, சண்முகி அப்படி ஆணுக்கும் வேலை பெண்ணுக்கும் வேலை, ஒன்றா மூணு வேலை நாலு வேலை ஒரே நேரத்தில் நாலு வேலை பார்க்கணும் இந்த மாதம். ரெடியா இருங்க, நிமிர்ந்து நில். வாய் மாத்திரம் கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும், இல்லைனாக்கா எல்லாமே கெட்டு போகும். எச்சரிக்கை, கை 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 கை, எச்சரிக்கை, கை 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 கை, அப்படி ஒரு சும்மா அப்படி எக்கோவாடு சொல்லணும். மனசு ஃபுல்லாக கற்பனை. சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், வசதி வாங்கணும், எல்லாம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிறகு வாங்க அங்கிருந்து முத்தான ஐந்து பலன்கள். இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? கணவன் மனைவி பிரிவினை வந்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துகிற காலகட்டம், வழக்குகளில் மீண்டும் மறுபரிசீலனை செய்யக்கூடிய காலகட்டம், கடனும் மறுபரிசீலனை செய்யக்கூடிய காலகட்டம். இப்படி எல்லாமே மறுபரிசீலனை, மறு ஆய்வு, சீராய்வு இப்படி தான் இருக்குது இருக்குது இருக்குது. அதன் பிறகு இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தான் அபாடா மனைவியால் பிடித்த பீடை சனியன் தொல்லை எல்லாம் முடியுது. இதை அப்படியே ஆப்போசிட்டாக போட்டுக்கோங்க. கணவனால் பிடிச்ச பீடை சனியன் தொல்லை எல்லாம் முடியுது. அங்கிருந்து இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் தில் ஜூமுத்தா ஹே ஏ தில் கி கசம் அப்படின்னு என்ன அர்த்தம்? மனம் பந்தாடுதே கற்பனையில் காதலில் காமத்தில் அப்படி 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 வருது.
கடன் மூலமாக காசுன்னு சொன்னல, அது இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பன்னெண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஆறுன்ற தொகையில் கடன் வருது. அது ஆறாயிரம், பதினஞ்சாயிரம், இருபத்தி நாலாயிரம், முப்பத்தி மூணாயிரம், நாற்பத்தி ரெண்டாயிரம், அறுபதாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், அறுபது ஆறு லட்சம், அறுபது லட்சம். சாமே சும்மா இல்லை சுவாமி, சும்மா இல்லை இல்லை.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பாஞ்சு லட்சம் அப்படி வருது சுவாமி, அப்படி வருது. ஏ வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி கலையந்தண்ணில் தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. ஐ ஐ ஐ ஐ ஐ சல்லக்கா ஐ ஐ ஐ சல்லக்கா வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி வளையந்தண்ணில் தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. அந்த மாதிரி ஒரே டான்ஸு தான், ஷேக்கு தான், டான்ஸு ஷோக்கு தான், அப்படி தான். சொர்க்கம் மதுவிலே அப்படியே ஒரு ஹாப்பி மூடு தான். இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மா பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் அற்புத காலகட்டம். வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள் வாங்குறீங்க, துணிமணிகள் வாங்குறீங்க, நவநாகரிக பொருட்கள் வாங்குறீங்க, இப்படி எல்லாமே வாங்குறீங்க வாங்குறீங்க வாங்குறீங்க. அதன் பிறகு இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் ஒரு மிக முக்கியமான அற்புதமான காலகட்டம். அது உங்களுடைய பலவிதமான வந்து வந்து பொருளாதார சீற்றத்திலிருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் பெறக்கூடிய காலம். அதுக்காக ஒரே நாளில் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் பெறக்கூடிய காலம், அப்படிப்பட்ட காலம். பிறகு அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த ப எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான மாசி மாத மாத ராசி பலாபலன்கள். காலம் பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை ஒன்பது ஐம்பத்தி நாலு P M முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ஆறு நாற்பத்தொம்போது P M வரை.
நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.